அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والذين آمنوا وعملوا الصالحات لا نكلف نفسا إلا وسعها أولئك أصحاب الجنة هم فيها خالدون. ونزعنا ما في صدورهم من غل تجري من تحتهم الأنهار وقالوا الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق ونودوا أن تلكم الجنة أورثتموها بما كنتم تعملون. صدق الله العلي العظيم. الحمد لله. இது ஒரு அழகான ஒரு காட்சிமா, குர்ஆன்ல வரக்கூடிய அழகான காட்சி. உதாரணமா நம்ம எத்தனையோ தடவை உலகத்துல அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே நம்ம அல்லாஹ்ட்ட நிறைய துஆ செய்யணும். அல்லாஹ் இந்த ஆயத்துல வரக்கூடிய அல்ஹம்துலில்லாவை சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துரு ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணுமா. நாம சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலத்தை கடக்கக்கூடிய அந்த நேரத்துல மொத்தம் வந்து, ஏன்னா அந்த மறுமையுடைய காட்சியை ரமலானுடைய இந்த நேரத்துல உம்மத்தே முஹம்மதியாவா, நான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயமே ஆக்சுவலா இதெல்லாம் நினைச்சு பாக்குற அளவுக்கு ஒரு இறைமறைக்கு சொந்தக்காரர்களா நம்மள எல்லாம் ஆக்குனதுக்காக நிறைய நம்ம நன்றி செலுத்தணுமா. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இது இறுதி வேதம், இதுக்கு மேல வேதம் கிடையாது. நம்ம நபி இறுதி நபி, இதுக்கு மேல நபி வரப்போறது கிடையாது. இது வந்து நம்முடைய மார்க்கம் பூரணமான மார்க்கம். இதுக்கு மேல சட்டங்களில், மனிதர்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய சட்டங்களில் எந்த மாற்றமோ எந்த குறைப்போ கூட்டலோ செய்ய வேண்டிய அவசியமே கிடையாதுமா. அப்படிப்பட்ட ஒரு பரிபூரணமான ஒரு மார்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக நம்ம எல்லாரும் இருக்கோம். அப்படிப்பட்ட நமக்கு இந்த அல்லாஹு தாலா மறுமையில இந்த ஒரு காட்சியை நமக்கு அல்லாஹு சுபஹானஹு தஆலா காமிக்கிறான். இந்த காட்சியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த உம்மத்தே முஹம்மதியோட சிறப்பை நம்ம கொஞ்சம் பார்ப்போம் இன்னைக்கு பயான்லமா. நாளைக்கு மறுமை நாள்ல சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, இந்த வார்த்தைக்காக நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். யா அல்லாஹ், இந்த வார்த்தையை நாங்க மறுமை நாள்ல சொல்லணும். நம்ம எல்லாரும் அமல் செஞ்சு அந்த மறுமையுடைய நாள்ல எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சாச்சு, சிராத்துல் முஸ்தகீம் நடந்து கொண்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருங்கம்மா. அந்த நாளை கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும் அது. சிராத்துல் முஸ்தகீமுடைய பாலம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். முடியை விட மெல்லியதாக, கத்தியை விட கூர்மையானதாக, நரகத்துக்கு மேல் போடப்பட்ட பாலமாக இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அது நடக்க விடாதுமா. நரகத்துல இருந்து கொக்கிகள் கிளம்பி கிளம்பி வருமா. நாம் செய்த பாவங்கள் கொக்கிகளை போல கிளம்பி வருமா. நீ செஞ்ச பாவம் இதுன்னு பிடிச்சி இழுக்க வேறு வருமா. அது ரொம்ப கஷ்டமான ஒரு பிரயாணம். அதுல 7 ஸ்டாப், அங்க ஒரு தடவை 7 ஸ்டாப் வருமா. ஒவ்வொரு ஸ்டாப்லையும் நம்முடைய ஈமானை பற்றி, தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, ஜகாத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, மனிதர்களுக்கு செய்யக்கூடிய துரோகங்களை பற்றி, தூய்மையை பற்றி வரிசையாக கேட்கப்படுமா.
நம்ம எப்படி தூய்மையா இருக்கோம். இந்த 7வது ஸ்டாப் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போயிடுவோம். சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போன உடனே அல்லாஹு தஆலா அந்த இடத்துல சொர்க்கத்துக்குள்ள நுழைய வைக்க மாட்டான். இது ஏற்கனவே நம்ம ஒரு தடவை பார்த்தோமா, இருந்தாலும் இது இன்னொரு தடவை நினைச்சு பார்க்கணும். சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைமை இருக்காது, குரோதம் இருக்காது, எல்லாருமே பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாவே தான் இருப்போம், சந்தோஷமாவே தான் இருப்போமா. அந்த இடத்துக்கிட்ட ஒரு ஸ்டாப் இருக்குமாமா. அந்த இடத்துல வச்சு மனிதர்கள் பேசிக் கொள்வார்களாம். எப்படின்னு சொன்னா, அல்லாஹ் இவன் எப்படி சொர்க்கத்துக்கு வந்தா, இவன் பக்கத்து வீட்டுல இருந்தா எனக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தானே, அண்டை வீட்டார் கஷ்டத்தை கொடுக்குறவனுக்கு ஈமானே இல்லைன்னு நீ சொல்லியிருக்கியா ஹதீஸ்ல, இவன் எப்படி இங்க வந்தான்னு கேட்போமா. இன்னொருத்தர் கேட்பாரா, இவன் என்னை உலகத்துல கொலை பண்ணானே அவன் எப்படி வந்திருக்கலான்னு கேட்பான். இப்படி பிரச்சனைகள் இருக்குமா அந்த இடத்துல. அப்பதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க வந்து ஏதோ நன்மை செஞ்சு சொர்க்கத்துக்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். அப்போ அல்லாஹ் வந்து என்ன சொல்லுவானா, அந்த நல்ல அந்த குற்றம் சுமத்துற அடியான் கிட்ட, உனக்கு அதுக்கு பகரமாக நான் வந்து நிறைய சொர்க்கத்துல வந்து பதவிகளை உயர்த்துறேன், அது சரியா உங்களுக்குன்னு கேட்பானா. ஏன்னா அவங்க கிட்டதான் அல்லாஹ் கேட்பானா. அவங்க உடனே அதுக்கு ஒத்துக்கொள்வாங்க. சொர்க்கத்துடைய பதவி உயர்வு யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்புறம் அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்வானா, எல்லாம் சரி பண்ணி அந்த இடத்துல முழுக்க முழுக்க மனிதனுடைய உள்ளத்துல இருந்து குரோதத்தை எடுத்துருவான். அதான் இந்த ஆயத்துல நம்ம படிச்சோம்மா. என்ன சொல்றான்னு பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுக்க அவர்களுடைய உள்ள நஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின், அந்த குரோதத்தை ஃபுல்லா எடுத்துருவான் அல்லாஹு தஆலா. அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்குள்ள போறாங்க. சொர்க்கத்துக்குள்ள போனோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்மா, இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியம் நமக்கு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கணுமா. அல்லாஹ்ட்ட சொல்லுவோமா நம்ம, வகாலு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா வாயிலும் வார்த்தை வருமா, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா, எங்களுக்கு இந்த மாதிரி நேர்வழியை காட்டியதற்காக அல்லாஹ்விற்கு புகழெல்லாம். அல்லாஹ் நீ எங்களுக்கு முஸ்லிமா பிறக்க வைக்கிறீர்கள அல்லாஹ், நாங்க எங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு நல்ல தக்வாவுடைய பேச்சுக்களை கேட்டு எங்களோட மனசுல மாற்றங்கள் ஏற்படாம இருந்திருந்தா, எங்க பாவங்களுக்கு தௌபா செய்யும் சந்தர்ப்பத்தை நீ கொடுக்காம இருந்திருந்தா எங்க நிலைமை என்ன ஆயிருக்கும் யா அல்லாஹ், நீ எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நேர்வழியை காட்டியதற்காக நன்றி ரஹ்மானே, அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லுவோமா. வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நீ மட்டும் எங்களுக்கு நேர்வழி காட்டி இருக்கலன்னு சொன்னா எங்களால இந்த நேர்வழியை அடைஞ்சிருக்கவே முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்வோம். அம்மா மாஷா அல்லாஹ், இந்த ஒரு பாக்கியத்தை நான் இந்த ரமலானுடைய நாள்ல இந்த விஷயங்களை நினைச்சு பார்க்கணும். யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடு ரஹ்மானே. ஏன்னா அந்த மறுமை நாள்ல சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடிய அந்த பாக்கியம் எப்படிப்பட்டது? நபிசல்லாசம் சொல்றாங்க, சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய இடம் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களை விட மிகப்பெரியது. ஒரு சாட்டை வைக்கிறதுக்கான இடம் கிடைச்சிட்டா அவ்வளவு அற்புதமா இருக்குமா. சொர்க்கத்திற்கு கடைசியாக ஒரு மனிதன் போறான், அந்த மனிதன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லி நபிசல்லாசம் சொல்லி காமிக்கிறாங்க.
சொர்க்கத்துல கடைசியாக ஒரு மனிதன் அவன் ஏதோ நன்மை செஞ்சிருப்பாமா, அல்லாஹ் வந்து அவனை மன்னிச்சு நரகத்தை விட்டு நரகத்தை ஃபுல்லா க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நரகம் க்ளோஸ் பண்ணப்படும். அபதன் அபதாங்கிற ஸ்டேஜ் அது. அதுக்கப்புறம் அதுல விடுதலையே கிடையாது. அப்படிதான் அல்லாஹ் சொல்றாமா. அதுக்கு மேல அல்லாஹ் வல்லாஹு அகலம். அப்போ அந்த கடைசியாக ஒரு மனிதன் அல்லாஹ் வந்து அந்த மனிதன் சொல்வானா, யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான், அல்லாஹ் நரக சுட்டு தாங்க முடியலையே ரப்பு, கொஞ்சம் நரகத்தினுடைய அந்த மேல உள்ள மூடியை திறந்து விட்டா கொஞ்சம் வெளிக்காத்து வருமே யா அல்லாமானா. அல்லாஹ் நரகத்து மூடியை திறந்து விடுவானா. மறுபடியும் அவன் அழுவானா. அதான் யா ஹன்னான் யா மன்னான் திருநாமன் கேட்ட உடனே நமக்கு அந்த ஞாபகம் தான் வருமா. ஆனா அந்த நிலையில நமக்கு அல்லாஹ் கொடுக்க கூடாது. நரகத்துல வந்து நம்ம எப்படி துவா கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்க, ரப்ப நஸ்ரிப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாகத் முஸ்தகர்ரவ முக்காமா. ஒரு சாகத்து நேரம், ஒரு வினாடி நேரம் அங்க இருக்கிற மாதிரி வச்சிடாத யா அல்லாஹ், எங்களால தாங்க முடியாதுன்னு கேளுங்கன்னு அல்லாவே சொல்லி கொடுத்திருக்காங்க. அது எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ. கடைசியா திரும்ப யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான்னு அழுவாராம். அல்லாஹ் அல்லாஹ் நரகத்து கதவை திறந்து விட்டீர் அம்மானே, கொஞ்சம் நரகத்தை விட்டு நீ வெளியே தூக்கி போட்டுற மாட்டியா? ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ் கேட்பானா, இதுக்கு மேல நீ கேட்க மாட்டியேன்னு கேட்பானா? கேட்கவே மாட்டேன் அல்லாஹ் அப்படிம்பாராம். நரகத்தை விட்டு வெளியே தூக்கி போட்டுருவானா அல்லாஹ். திருப்பியும் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா அல்லாஹ், நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில கொண்டு போய் வச்சுட்டான சொர்க்கத்தை பார்த்துக்கிட்டே இருந்துருவேனே, இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டியே, கேட்கவே மாட்டேன் யா அல்லாஹ், அங்க கொண்டு போய் வச்சுடுவானா. மறுபடியும் அல்லாஹ் கிட்ட கேட்பானா அந்த அடியான். இந்த ஹதீஸ சொல்லும் பொழுது அந்த சஹாபி சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு சொல்றாங்க, நீங்க ஏன் சிரிச்சீங்கன்னு கேட்ட பொழுது இந்த ஹதீஸை அறிவிச்சப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சிரிச்சாங்க. மாஷா அல்லாஹ். ஏன்னா அது வந்து அந்த விஷயம் வந்து சுன்னா, சிரிக்கிறது ஒரு சுன்னா. அப்போ அந்த இடத்துல மரத்துக்கிட்ட அவங்க உட்கார்ந்துருக்காங்க, அங்கேயே அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. மறுபடியும் அல்லாட்ட யா ஹன்னான் யா மன்னா, அல்லாஹ் இவ்வளவு பக்கத்துல என்னை வச்சுட்ட யா அல்லாஹ், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, சொர்க்கத்துடைய கதவை திறந்து நீ உள்ள தள்ளிட மாட்டியா? சொர்க்கத்துடைய கதவு உள்ளேயும் அல்லாஹ் இனிமேல் கேட்க மாட்டியே, கேட்க மாட்டேன் யா அல்லாஹ். சொர்க்கத்து கதவை திறந்து உள்ள போயிட்டார். உள்ள போனோன்னா எங்க போறதுன்னு தெரியாது. இவ்வளவு கொடுத்துட்டு அல்லாட்ட மேற்கொண்டு கேட்க வெக்கமா இருக்கா இல்லையா? கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இறைவா, இனி அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதேயின் உள்ள உங்க ஸ்டேஜில் அவர் இருப்பார் போல இருக்கு. அவர் என்ன கேட்கறதுன்னு தெரியாம துடிச்சிட்டு இருப்பார். அவர் அப்பா அல்லாஹ் சொல்வான், உனக்கு எவ்வளவு இடம்னு தெரிஞ்சுக்கணுமா, நீ ஓடு அப்படிங்கிறான். நீ எவ்வளவு தூரம் ஓடுறியோ அவ்வளவு தூரம் உனக்கு தான். இதுக்கு எப்படி இருக்கும் அவருக்குமா யோசிச்சு பாருங்க. அவர் ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, அவருக்கே நம்பிக்கை இல்ல. அட நமக்கா இவ்வளவு இடம், நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சவங்க நரகத்துல கிடந்திருக்கோம், நமக்கா அல்லாஹ் இவ்வளவு இடத்த கொடுக்குறான், நமக்கா அல்லாஹ் இவ்வளவு இடத்த கொடுக்குறான் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் அப்படியே ஓடிட்டே இருக்காருமா. ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு, திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டே ஓடுறாரு மூச்சரைக்க. கொஞ்ச நேரம் ஓட விட்டு அல்லாஹ் நில்லு அடியானே அப்படின்னு சொல்லுவானா அல்லாஹ். சொல்லிட்டு சொல்லுவானா, அடியானே உனக்கு எவ்வளவு இடம் நான் உலக சொர்க்கத்துல கொடுக்க போறேன் தெரியுமா? நீ உலகத்துல பூமின்னு ஒரு பகுதியில இருந்தி இல்ல அப்படின்னு சொல்லுவான். ஆமா யா அல்லாஹ், பூமியில இருந்து அந்த பூமியை போல 10 பூமி ஒன்னா சேர்த்தா எவ்வளவு இடம் இருக்குமோ அந்த இடம் உனக்காக சொர்க்கத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பெரிய ஆச்சரியம், நரகத்திலிருந்து கடைசியாக விடுபட்ட மனிதனுக்கே இவ்வளவு பெரிய சொர்க்கம் தான். உண்மையிலே சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொண்டு நம்ம போயிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய சொர்க்கம் இருக்கு யோசிச்சு பாருங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அதுல இந்த உம்மத்திய முஹம்மதியாவுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குமா மறுமை நாள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த சூரத்துல் அராஃப்ல ஒரு அழகான ஒரு காட்சியை அல்லாஹ் நம்ம காமிச்சு கொடுக்குறோம். அந்த காட்சியை நம்ம பார்ப்போம். ஏன்னா குர்ஆனை வந்து காட்சி ரீதியா பாக்குறது ஒரு சந்தோஷமா. அப்போ நாளைக்கு மறுமை நாள்ல உம்மத்தை, நம்ம இந்த உம்மத்தை முஹம்மதியாவை பிறந்திருக்கோம் பாத்தீங்களா, இது வந்து உலகத்துல நமக்கு கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம். மூசா நபிலாம் கேட்டு அழுதுருக்காங்கம்மா. ஏன்னா வந்து மூசா நபி கேக்குறாங்க, அல்லாஹ் நீ என்கிட்ட பேசுறீல யா அல்லாஹ், இது மாதிரி நெருக்கமா நீ யார்கிட்டயும் பேசுனதே இல்லை இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், மூசாவே நீங்க என்கிட்ட பேசினப்போ என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் செவியேற்கிறீர்கள், நீங்க பதில் பேசுறீங்க. ஆனா உங்களுக்கும் எனக்கும் இடையில 70,000 திரை இருக்கு. ஆனா என்னுடைய கடைசி ஹபீப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்து ஒண்ணு வரும். அந்த உம்மத்து சஜிதாவில் என்னிடம் கேட்கும் பொழுது அந்த உம்மத்துக்கும் எனக்கும் இடையில் எந்த விதமான திரையும் இருக்காது. நோன்பாளியான நிலையில் அவங்க என்கிட்ட வரும் பொழுது எனக்கும் அந்த உம்மத்துக்கும் எந்த திரையுமே இருக்காதுன்னு சொல்றான். அவ்வளவு அந்தஸ்து நமக்குமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அந்தஸ்தை உணர வச்சிருக்காங்க. சொல்றாங்க, அழகா சொல்றாங்கம்மா. எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு காலையில ஃபஜ்ருல ஒரு முதலாளி வேலை இருக்குன்னு போர்டுல எழுதி போட்டாரு. அப்போ அந்த வேலைக்காக வர்றாங்க. காலையில ஃபஜ்ருல இருந்து மத்தியானம் லொஹர் வரைக்கும் வேலை பாக்குறாங்க. மாஞ்சி மாஞ்சி இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்தா வேலை முடிஞ்சிடும். அவங்க சொன்னாங்க, உங்க வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு கூலியும் வேணான்ட்டு போயிடுறாங்க. அப்புறம் இப்ப வேலை பாதி முடிஞ்சிருக்கும் இல்ல அம்மா. அப்புறம் லொஹர்ல மறுபடியும் இன்னொரு கூட்டம் வர்றாங்க. அவங்க அசர் வரைக்கும் வேலை பாக்குறாங்க, கொஞ்ச நேரம் தான். பட் ஆனா அவங்களும் என்ன பண்றாங்க, எங்களுக்கு வேலையும் வேணாம் கூலியும் வேணாம் முடியலன்ட்டு போயிடுறாங்க. அசருக்கு மூணாவது ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டம் மக்ரிப் வரைக்கும் மட்டும் வேலையை பூர்த்தி பண்ணிடுறாங்க. டபுள் பங்கு கூலியை வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த முதல் கூட்டம் வந்து யூதர்கள், அவங்க மாறு செஞ்சுட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது கூட்டம் கிறிஸ்துவர்கள், அவங்களும் மாறு செஞ்சுட்டு போயிட்டாங்க. இந்த மூணாவது கூட்டமா கொஞ்ச நேரம் வந்தாலும் சூப்பரா வேலை பண்ணிட்டு நிறைய 2 மடங்கு கூலியை வாங்கக்கூடிய மக்கள் யாருன்னா இந்த உம்மத்தே முஹம்மதியா. இந்த உலகத்திலயும் நமக்கு அது சிறப்பு. அதனாலதான் அல்லாஹ் நோன்பையே எதுக்காக சொல்றோம்னா, வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், இந்த உம்மத்தையே முகமதியாவாக பிறக்க வச்சு நமக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினால இதுக்கு நம்ம அல்லாஹ்வுக்கு பெருமைப்படுத்துறோம் நம்ம நோன்பின் மூலமாக. அல்லாஹ் சந்தோஷம் யா அல்லாஹ். நம்ம பெருநாள் அன்னைக்கு சொல்றோம்ல, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், தக்பீர் ஓதுறமா இல்லையாம்மா? அந்த தக்பீர் ஓதுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்ற, சும்மா ஓதலமா நம்ம? அல்லாஹ் எங்களெல்லாம் இந்த உம்மத்தை முகமதியாவை பிறக்க வச்சியே ரஹ்மானே, இந்த கடமையை எங்களை செய்ய வச்சியே யா அல்லாஹ், இதுக்கு அப்படி சொல்லிட்டு நம்ம சந்தோஷமாக பெருமைப்படுத்தக்கூடிய நாட்கள் இந்த ரமலானுடைய நாட்கள். உலகத்திலேயே நமக்கு நம்ம செய்யக்கூடிய அமல்களுக்கு நன்மை ஜாஸ்திமா. இந்த உம்மத்திய முகமதியாவுக்கு தான் அல்லாஹ் உலகத்தின் எல்லா திறவுகோலையும் திறந்து விட்டுருக்கான். இதுக்கு முன்னாடி உள்ளவங்க அனுபவிச்சதுல உலகத்திற்கு எல்லாம் நம்ம தோண்டி எடுத்துட்டு இருக்கோம். பெட்ரோலியத்தை ஃபுல்லா எடுத்தாச்சு, என்னென்ன உள்ள உள்ள கனிமங்கள் இருக்கோ எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய உரிமையும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கான். விண்வெளியை ஆராயக்கூடிய உரிமை எல்லாத்தையும் நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான் உம்மத்தே முகமதியா. இதுல காஃபிர்கள் இருக்கலாம், எல்லாருமே நம்முடைய உம்மத்துக்கள் தான். ஆனா ஈமானை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறாங்க. அது அல்லாஹ் நாடுறப்ப அவங்களுக்கு அந்த ஹிதாயத் கிடைக்கும். இந்த உம்மத்திய முகமதியாவிற்கு அல்லாஹ் உலகத்தினுடைய அனைத்து திறவுகோள்களையும் அல்லாஹ் கொடுத்து அனுபவிக்கவும் வச்சிருக்கான் எல்லா வகையான. அதே மாதிரி ஷைத்தானும் ரொம்ப கடுமையா வேலை செய்வான். ஏன்னா அது உலகத்தினுடைய கடைசி காலகட்டம். எப்போ நபி வந்தாங்களோ அப்பவே உலகத்தின் இறுதி கட்டம் ஆரம்பம் ஆயிடுச்சு. அப்போ என்ன செய்யறாங்க, அப்போ நபிசல்லாசம் அவங்க வந்து மேராஜுக்கு போன பொழுது ஒரு அழகான வாலிப பெண்ணை பாக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகுமா, சரியான அழகு. அவளுடைய ஒரு பக்கத்தை பார்த்தாலே மனுஷன் மயங்கிடுவான். அப்படிப்பட்ட அழகான பெண்ணை பாக்குறாங்க. அந்த பெண் முகமதேன்னு கூப்பிடுறான். அவங்க திரும்பி அந்த பக்கம் ரொம்ப திரும்பாம ஜிப்ரீல் சம்ல கேட்கிறான், ஜிப்ரீலே இது யார்? இதுதான் துன்யா, இப்படிதான் தன்னை அலங்கரித்துக் கொண்டு மனிதனை ஏமாத்துது அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் கொஞ்சம் தூரம் போறாங்க. ஒரு கூன கிழவி, தள்ளாடுற கிழவி. அந்த கிழவி முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறான். கூப்பிட உடனே அப்ப வந்து இது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இதுதான் பூமியினுடைய உண்மையான தோற்றம். ஏன்னா பூமிக்கு வந்து வயசாயிடுச்சு. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்து அது வந்து இளமையா இருந்துச்சு. இப்ராஹிம் நபி காலத்துல வந்து அது வந்து பருவம் கடந்துருச்சு. உங்களுடைய காலத்துல அது வந்து முழுக்க முதுமை அடைஞ்சிருச்சு. நம்ம மட்டும் கிடையாதுமா, விஞ்ஞான பூர்வமாவுமே சொல்றாங்க இந்த பூமி ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தியை இழந்துகிட்டு இருக்கு, மனிதன் வாழும் தகுதியை இழந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்பயோ ஒரு நாள் உலகம் அழிய போகுது அது. ஆனா அல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் இருக்க வரைக்கும் அல்லாஹ் இந்த உலகத்தை அழிக்க மாட்டான். அல்லாஹ் எப்படியாவது இந்த உலகத்தை பாதுகாத்து தான் இருப்பான். இருந்தாலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் நமக்கே கவலையா தான் இருக்குமா. உணவு பற்றாக்குறை வருங்கிறாங்க, பலவிதம் தண்ணிக்காக பரப்ப போராட்டம் நடக்குங்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும் ஃபியாமால நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம துவா செய்வோம். அதனால அந்த கடைசி காலகட்டத்துல இருக்கிறோம் நம்ம. ஷைத்தான்னால ரொம்ப கடுமையா வேலை செய்வான். ஏன்னா அவனுக்கு சந்தர்ப்பத்தை, கடைசி சந்தர்ப்பம் இது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேர் நரகத்துல கொண்டு போய் போடுறதுக்காக அவனும் ரொம்ப கடுமையான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கான். இந்த காலகட்டத்துல உம்மத்தை முகமதியாவாக பிறந்திருக்க நம்ம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹு தஆலா ரொம்ப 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 நேசிக்கிறான். இந்த பயங்கரமான கடும் போட்டிக்கடல நம்ம செய்யக்கூடிய அமல். அதாவது சொல்றாங்க நபிசாசம் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க, இந்த அதாவது எவர் ஒருவர் என்னுடைய சுன்னத்தை இந்த குழப்பமான காலத்தை ஒரு சுன்னத்தை பின்பற்றாரோ, அதாவது ஒரே ஒரு மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மிஅத்து ஷஹீதுங்கிறார். ஒரே ஒரு சுன்னத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். சரியா ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா 100 தடவை உயிர் கொடுத்து 100 தடவை அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்பட்டால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப சுன்னத்துக்கள் அவ்வளவு வேல்யூ பின்பற்ற முடியாது. எங்க பார்த்தாலும் குழப்பமா இருக்கும். இது உண்மையா, அது உண்மையா, அது பொய்யா, இப்படிலாம் பயங்கரமான குழப்ப காலத்துல சுன்னத்துக்களை பின்பற்ற நமக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கிறான். சரி, மறுமை நாள நமக்கு என்ன பாக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்டா, மாஷா அல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றாமா, மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ், وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا. அதாவது மறுமை நாள் வரும் பொழுதுமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து வந்த அத்தனை மக்களுக்கும் சாட்சியாக நம்மளதான் அல்லாஹ், நம்ம கடைக்குட்டி, நம்ம தான் மனித இனத்துடைய கடைக்குட்டி பிள்ளைங்க, நம்ம கடைக்குட்டி பிள்ளைகளை மூத்தவங்களுக்கு சாட்சியா அல்லாஹ் ஆக்குறானா. இது எவ்வளவு பெரிய பாக்கியமா நமக்கு. எதுனால? நம்ம பெரிய ஆள்லாம் கிடையாது, நம்ம நபியுடைய உம்மத்துங்கிறதுனால. மறுமை நாள்ல ஒரு மேடு போடப்பட்டிருக்குமா மக்ஷர் மைதானத்துல. அந்த மேட்டுல நபிசுல்லாசம் முன்னாடி நிப்பாங்களா, நம்ம எல்லாரும் உம்மத்தெல்லாம் அதுங்களுக்கு பின்னாடி போய் நிப்போமாமா. மாஷா அல்லாஹ், எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க. எங்க நபி எங்க நபி எங்க நபி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் பின்னாடி போய் நிப்போமா. பின்னாடி போய் நிற்கும் பொழுது அல்லாஹ் வந்து கேட்பானா எல்லா உம்மத்துக்கிட்டையும், உங்களுடைய நபி உங்களுக்குரிய என்னோட பத்தின விஷயத்தை எத்தி வச்சாங்களா எத்தி வச்சாங்களான்னு முதல்ல கேள்வி கணக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும்.
கேள்வி கணக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லார்ட்டையும் அல்லாஹ் கேட்பான், எல்லாத்தையும் எத்தி வச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்ட உடனே பயத்துல மக்கள் மறுப்பாங்களாம். எங்க நபி ஏன்னா தெரியும் எல்லாரும் நம்ம பாவம் பண்ணிட்டோம். ஏன்னா நூஹ் நபியை மறுத்த மக்கள் உண்மை எப்படி ஒத்துக்குருவாங்க, யூனுஸ் நபியை மறுத்த மக்கள் உண்மை எப்படி ஒத்துக்குருவாங்கம்மா? ஒத்துக்கிறாம என்ன செய்வாங்களாம், நான் இல்ல எங்களுக்கெல்லாம் சொல்லல, எங்களுக்கெல்லாம் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வந்து நம்மளை பார்த்து, நபியுடைய உம்மத்துக்கு நம்மளை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, என் ஹபீபுடைய உம்மத்தை நீங்க சொல்லுங்க, அந்த நபிமார்கள் எல்லாம் அவங்களோட, ஏன்னா எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆமா, நம்மெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சினிமா படம் திரும்பி ரிவைண்ட் பண்ணி பாக்குறது இல்லையா, 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கல்யாணத்தை வீடியோவை போட்டு மறுபடியும் பாக்குறது இல்லையா? இப்ப நமக்கு இருக்க குறைஞ்ச அறிவுக்கு இந்த ரீவைண்ட் பண்ண முடியும்னா அல்லாஹ் எவ்வளவு எப்படி பதிவு பண்ணிட்டு இருக்கான் அல்லாஹு தாலா. அதான் சொல்றாங்க, மனுஷன் அனுப்பின செயற்கைக்கோள் மூலமாக ஒரு நாட்டுல, பாகிஸ்தான் நாட்டுல வந்து ஒரு காட்டுக்குள்ளாக ஒரு யானை குட்டி கீழே விழுந்துருச்சான். அங்கிருந்து செய்தி வருதான், எங்கிருந்து? இல்ல அமெரிக்கால இருந்து செய்தி வருதான், உங்க நாட்டுல இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள இருக்க யானை குட்டி கீழே விழுந்துருச்சு, நீங்க அதை போய் காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு செய்தி வருதான். மனுஷ அறிவுக்கு இவ்வளவு இருக்கும் பொழுது அதான் அதை கேக்குறாங்கம்மா. எப்படி கேக்குறாங்கன்னா, ஒரு செயற்கைக்கோள் மூலமா இதையெல்லாம் நீ கண்டுபிடிக்கிறப்போ அல்லாஹ் இத்தனை இயற்கை கோள்களை சுத்த வச்சிருக்கானே, இதையெல்லாம் உன்னை பதிவு பண்ற சுத்த வச்சிருந்தா என்ன ஆகும் நம்மள நிலைமை, நம்ம எப்படி தப்பிக்க முடியும் நம்மளால? இதெல்லாம் ஒரு காரணமா அல்லாஹ்வுக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாதுமா. ஆனா உலகம் காரண உலகம் தானே. இப்ப இதை வச்சு உன்னை பதிவு பண்ணேன்னு சொல்றதுக்கு அல்லாஹ்வுக்கு எவ்வளவு பெரிய, நமக்கு அறிவுக்கு எட்டக்கூடிய விஷயம் தானேமா அது. அல்லாஹ் எவ்வளவு பதிவு பண்ண முடியும்? ஆனா அல்லாஹ் காமிச்சிருக்கலாம், ரீவைண்ட் பண்ணி காமிக்கலாம். ஆனா அந்த இடத்துல நம்மள அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். எப்படின்னா ஹபீபுடைய உம்மத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவானா. அதான் இந்த ஆயத்து நடுநிலை உம்மத் சாட்சியாகவும் நம்ம இருக்கிறோம். மாஷா அல்லாஹ். நம்ம என்ன செய்வோமா, அல்லாஹ் எல்லா நபிமார்களும் அவர்களுடைய விஷயங்களை மக்கள்கிட்ட எத்தி வச்சுட்டாங்க, எந்த குறையும் வைக்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோமா. சொன்ன உடனே எல்லா உம்மத்துக்களும் அல்லாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம், இவங்க கடைக்குட்டி இல்ல, இவங்க எங்களை பத்தி எப்படி உங்களுக்கு தெரியும், நாங்கெல்லாம் மௌத்தானதுக்கு அப்புறம் தான் இவங்க பிறந்திருக்காங்க, அப்போ எங்க விஷயத்தை சாட்சி சொல்றதுக்கு எங்க காலத்து மக்களால தானே முடியும், எப்படி அல்லாஹ் நீ அவங்கள சாட்சி சொல்ல கூப்பிடுற? அப்பவும் அல்லாஹ் பொறுமையா நம்மளை பார்த்து மறுபடியும் கேட்பானா, என் ஹபீபுடைய உம்மத்தே, இவங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ அப்போ அவங்க சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் சொல்லுவோமா, யா அல்லாஹ் நாங்க வந்து பின்னாடி பிறந்திருந்தாலும் உன்னுடைய வார்த்தையை நம்புனோம் யா அல்லாஹ், உன்னுடைய குரானை நம்புனோம் ரஹ்மானே, உன் குரான்ல நூஹ் நபி என்ன உபதேசம் பண்ணாங்கிறத நீ எங்களுக்கு சொல்லியிருக்க, யூனுஸ் நபி என்ன பேசினாங்கன்னு சொல்லியிருக்க, சுகைப் நபி என்ன பேசினாங்கன்னு சொல்லியிருக்க, ஒவ்வொரு நபிமார்களும் மூசா நபி என்ன பேசினாங்கன்னு சொல்லியிருக்க, ஈசா நபி என்ன பேசினாங்கன்னு சொல்லியிருக்க, ஒவ்வொரு நபியும் அவங்க உம்மத்தோடு பேசிய பேச்சுக்களை நீ பதிவு பண்ணி எங்களுக்கு குரானா கொடுத்த ரஹ்மானே, அந்த குரானுடைய வார்த்தைகளை நாங்க நம்பி அதை கொண்டுதான் உன்கிட்ட நாங்க பேசுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் கோபமாக திரும்பி பார்த்து சொல்வானா, இப்ப சொல்லுங்க என் வார்த்தையை மறுக்கக்கூடியவர் இங்க யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கோபமா அல்லாஹ் கேட்பானா. அப்போ எல்லாரும் வாயடிச்சு போயிடுவாங்களாம், ஆமா எல்லாரும் சொன்னாங்கன்னு ஒத்துக்கிடுவாங்க. அப்ப அந்த இடத்துலயும் நம்மள அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், கண்ணியப்படுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மத்துக்களாக நீங்கள் கடைசியாக இருந்தாலும் மறுமை நாளை சொர்க்கத்திற்கு நுழையக்கூடிய முதல் கூட்டமாக நாம தான் இருக்க போறோம். மாஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டி உள்ளுக்குள்ள சொர்க்கத்துக்குள்ள நுழையாம யாருமே என்ன செய்ய போறது கிடையாது, சொர்க்கத்துக்குள்ள நுழைய போறது கிடையாது. அப்போ மறுமை நாள்ல மிகப்பெரிய பாக்கியமிக்க மக்களாக நாம தான் இருக்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் லிவா உல் ஹம்துங்கிற கொடி கொடுத்திருக்கான். அந்த கொடி நிழல்ல அவங்க யாரை கூப்பிடுவாங்க? நம்மள தானே முதல்ல கூப்பிடுவாங்க, உம்மத்தை தானே கூப்பிடுவாங்க. உம்மத்து மேலதான் அவங்களுக்கு அவ்வளோ பிரியமேமா, அவ்வளோ ஆசை வச்சிருந்தாங்க உம்மத்துக்களை பார்த்து. மாஷா அல்லாஹ் அவங்க வச்ச பிரியத்துக்கு அளவே கிடையாது. மறுமை நாள்ல அல்லாஹ் வந்து நீதி தீர்ப்பாளனா வந்து உட்காருவானா அல்லாஹு தாலா. உட்காரக்கூடிய அந்த நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப குழப்பமா இருக்குமாமா, நினைச்சாலே பயமா இருக்கும். நான் அந்த நோன்புடைய ஹாலாத்தை நிச்சயம் கண்டிப்பா ஒரு தடவையா நினைச்சு பார்க்கணுமா, எல்லாம் எந்திரிச்சிருவோமா. மம்பாசனாமி மறுக்கதினா அப்படி புல்லு முளைச்ச மாதிரி எல்லாம் கட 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 கடன்னு எல்லாம் முளைச்சிருப்போமா. ஒட்டுமொத்த மக்கள் கூட்டம் அப்படி திகச்சு போய் நிப்பமாமா. என்ன செய்யுதுன்னு தெரியாதா. சூரியன் ஒரு பக்கம், தர செப்பு தகடு, வெக்க ஒரு பக்கம், தாங்க முடியாம துடியா துடிச்சு கொண்டு இருப்பாங்களா மக்கள். கேள்வி கணக்குக்கு அல்லாஹ் வரல, என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரும் ஓடுவாங்களாம். அந்த சமயத்துல அறிவாளியான மக்கள் கூட்டம் வேணும். அதான் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஹஃபில அலா உம்மதி அர்பஈன ஹதீஸன் பஅஸஹுல்லாஹு ஃபகீஹன் யௌமல் கியாமதி. அதாவது யார் வந்து 40 ஹதீஸை மனப்பாடம் பண்றாங்களோ அவங்கள மறுமை நாள்ல அல்லாஹ் அறிவாளியா எழுப்புவானா. எதுக்கு அறிவு தேவைன்னு கேட்டா, அப்ப இதை பேசுறதுக்கு அறிவு வேணும் இல்லம்மா. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த அறிவாளிகள் ஒரு கூட்டம் பேசி முடிவு பண்ணுவோமா என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அப்ப அதனாலதான் மதரசாவுக்கு வாங்க அம்மா 40 ஹதீஸ் மனப்பாடம் பண்ணிக்கோங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்கு காரணம், ஒரு சின்ன கிளாஸாவும் சேர்ந்து 40 ஹதீஸாவது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, நாளைக்கு மறுமை நாள் அந்த கூட்டத்தை நம்மளும் இருக்கலாம் இல்ல. அப்ப அதுக்காக தான் கூப்பிடுறது. அவங்க சொல்லுவோம்மா, என்ன சொல்லுவோம்மா, வாங்க நம்ம போய் ஆதம் அத்தாட்ட போவோம், அத்தாட்ட போவோமா, அத்தாட்ட போய் அத்தா அத்தா என்னத்தா இது நீங்க தானே எங்களோட தகப்பே, அல்லாட்ட சொல்லுங்க, எங்களால தாங்க முடியல, எவ்வளவு நேரம் காத்திருப்போம், ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுவோமா. ஆதம் அத்தா தலை குனிஞ்சிடுவாங்களா, நான் எப்படி செய்ய முடியும், நான் அல்லாவுக்கு எதிராக நான் ஒரு பாவம் பண்ணிட்டேனே, பாவம் மறத்துக்கிட்டு நான் போயிட்டேனே, நான் எப்படி அல்லாஹ் முன்னாடி போய் நிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தலை குனிஞ்சிடுவாங்களாம். அதுக்கப்புறம் நூஹ் நபிட்ட ஓடுவாங்களா. நூஹ் நபி நீங்க தானே ரெண்டாவது ஆதம், ரெண்டாவது பிதா, நீங்க அல்லாட்ட பேசுங்க, எங்க நிலைமை அடுத்து என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க அப்படி நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தலை குனிஞ்சிடுவாங்களாம். நான் அல்லாட்ட மக்களை அழிக்க சொல்லி துவா கேட்டுட்டேன், எனக்கு பயமா இருக்கு அல்லா கிட்ட பேசுறதுக்கு அப்படின்ட்டுருவாங்க. அப்புறம் யூனுஸ் நபி கிட்ட போவாங்களா, யூனுஸ் நபி கிட்ட போவாங்களா, நீங்க கேளுங்க, உங்களுக்கு தானே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் எந்த துவாவும் தட்டப்படாது இதை சொல்லி கேட்டாங்கிற துவாவை அல்லாஹ் வந்து பெருமைப்படுத்தியிருக்கானே, நீங்களாவது சொல்லுங்க அல்லாட்ட. நான் எப்படி சொல்ல முடியும், நானே மக்களுக்கு அழிக்க சொல்லி துவா கேட்டுட்டு வெக்கப்பட்டு போய் உட்கார்ந்திருக்கேன். மூசா நபி கிட்ட போவாங்களாம். மூசா நபியை நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து எவ்வளவு பெரிய அல்லாவோட பேசுன நபி இல்லையா உலகத்திலேயே, நான் எப்படி பேச முடியும், நான் வந்து உலகத்துல ஒரு கொலை பண்ணிட்டேன், எனக்கு பேச வெக்கமா இருக்கு. இப்ராஹிம் நபிட்ட ஓடுவாங்களா, நீங்க தானே எங்களுக்கு மில்லத்துக்கு தந்தையா இருக்கீங்க, மார்க்க தந்தை, நீங்க சொல்லுங்க, எங்களுக்காக பேசுங்க அல்லா கிட்ட, நான் எப்படி பேச முடியும், உலகத்துல நான் மூணே மூணு பொய் சொல்லிட்டேன்.
மூணே மூணு பொய், அதுவும் அல்லாவுக்காக தான். மக்கள்லாம் திருவிழாக்கு போயிருக்கப்போ சிலைகளை உடைச்சது யாருன்னு கேட்டப்போ பெரிய சிலை உடைச்சிச்சுன்னு சொன்னாங்க. நான் நோயாளின்னு சொன்னாங்க, நான் திருவிழாக்கு நோயாளின்னு சொன்னாங்க. மூணாவது பொய் வந்து தன் மனைவியை பாதுகாக்கிறதுக்காக அவரின் சகோதரின்னு சொன்னாங்க. இந்த மூணு பொய்யும் சொல்லிட்டு நான் அல்லாஹ் முன்னாடி பேச வெக்கமா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஈசா நபி கிட்ட போவாங்க, நீங்க எங்க நபிக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து அல்லாஹ்வுடைய விஷயத்துல கொலை அளவுக்கு நீங்க வந்து கஷ்டப்பட்டீங்க, வானத்துக்கெல்லாம் உயர்த்தப்பட்டீங்க, நீங்களாவது பேசுங்க. ஈசா நான் எப்படி பேச முடியும், எனக்கு பின்னாடி என் மக்கள் என்னை தெய்வமாக்கிட்டாங்க, எனக்கு வெக்கமா இருக்கு அல்லாஹ்வை பாக்குறது. அப்புறம் கடைசியா எல்லாரும் நம்ம நபிக்கிட்ட வருவோமா, ஒத்து மொத்த மக்களும் யா ஹாத்தமுல் அன்பியா, நம்ம தானே கூப்பிட்டு வருவோம். அப்ப எங்க நபிக்கிட்ட வாங்க, நம்ம கூட்டிட்டு போய் எல்லாம் நம்ம போனோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டோம்னா, ஆனா மத்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க அன லைசலஹா அன லைசலஹா, எல்லாரும் சொல்ற பதில் நான் அதற்காக இல்லை அதற்காக இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனலஹா, நான் அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கிறேன், வாங்க மன்றாடுவோம் அல்லாஹ் கிட்ட. மன்றாடுவாங்களா அல்லாட்ட, அல்லாஹ் இந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ், உம்மத்துக்காக ஸ்பெஷல் பரிந்துரை இருக்கும், ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் அவங்க அன்னைக்கு கேட்பாங்க, அல்லாஹ் நீ வந்து கேள்வி கணக்கு நேரத்தை ஆரம்பிச்சிட்டியா அல்லாஹ், ரொம்ப அமளி துமளியா இருக்குது, மக்களால தாங்க இயலல, ஏன்னா ஏதாவது கேட்டு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லாம போயிடும், அப்படி நினப்புக்கு வந்துருவோமா நம்ம, என்னடா இது ஒண்ணும் முடிவும் தெரியல ஒன்னும் தெரியல, என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற நிலைமை இருக்கும் பொழுது என்ன ஆயிடும் நமக்கு வந்து அந்த இடத்துல நம்ம வந்து தலை அல்லாட்ட கேட்கும் பொழுதுதான் அல்லாஹ் வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா. அப்போ நம்ம தலைவருடைய துவாவை கொண்டுதான் என்ன செய்யப்படும், அல்லாஹ் வந்துருவான், மலக்குமார்கள் வந்துடுவாங்க. அப்போ அல்லாஹ் உட்கார்ந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அவங்கள பார்த்து கேட்பானா, நான் அல்லாஹ் நபி மேல வச்ச பிரியம் ரொம்ப அலாதியான, லவ்லா கலமா ஹலகத்துல் அஃப்லாக்னு சொன்னான். இதெல்லாம் உம்மத்தியா முகமதுல பிறந்திருக்க நமக்கெல்லாம் பெருமைமா, நம்ம தலைவர் அவ்வளவு சிறப்பானவங்க, நபியா உங்களை படைக்கலைன்னா உலகத்துல நான் எதையுமே படைச்சிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர்கள் அவங்க. அல்லாஹ் சொல்லுவானா, தனக்கு பக்கத்துல சரியாசனம் போட்டு நபியே உங்களுக்கு ஒரு ஆசனம் தயாரா இருக்கு, நீங்க இங்க வந்து அமருங்கன்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுவாங்க, அல்லாஹ் எனக்கு ஆசனம் தேவையில்லையா அல்லாஹ், இப்போதைக்கு எனக்கு சஜிதா தான் தேவை, சஜிதா செய்யக்கூடிய இடம் தான் தேவை, இந்த சஜிதால என் தலையை வச்சு என் உம்மத்துக்காக மன்றாடக்கூடிய நேரத்துல நான் அமர்ந்து என்ன செய்வேன், எனக்கு கண்ணியத்தை விட உன் கருணை தான் யா அல்லாஹ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சஜிதால விழுந்து நமக்காக அப்போ இருந்து மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்பாங்க. யா உம்மத்தி யா உம்மத்தி யா உம்மத்தி, அல்லாஹ் என் உம்மத்தை மன்னிச்சிடியா அல்லாஹ், நரகத்துக்கு அனுப்பிடாத ரப்பு, என் உம்மத்துக்கு கேள்வி எனக்கு கடுமையாக்கிறாத யா அல்லாஹ், நமக்காக மன்றாட ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க அழுது மன்றம் எவ்வளவு கஷ்டமான ஒரு நேரமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கம்மா. அந்த மிக கடுமையான நேரத்துல நம் தலைவர் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்க அவங்க உம்மத்தாக வாழக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்கள் நம்ம அதை பெருமையாக சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நேரம் இந்த உம்மத்தை முஹம்மதியாவாக. அம்மா ஒரு விஷயம் நம்ம ரொம்ப உணரணும், இந்த உம்மத்தை முஹம்மதியால நம்ம பிறக்காம நம்ம வேற யாரா பிறந்திருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமாமா? நபி ஸல்லல்லாஹு அவர்கள்ட்ட இந்த இறுதி நபித்துவம் கொடுக்கப்படுறதுக்கு முன்னாடி இந்த நபித்துவ பணி ஃபுல்லா யார்கிட்ட, யூதர்கள்ட்ட தான் இருந்துச்சு. நம்பர் 1 பிரச்சனை ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்குமே அழிவு. யூதர்களுடைய கொள்கை என்னன்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்த கொள்கை அவங்களா ஏற்படுத்தி கொண்டது. ஒரு யூதன் யூதனாதான் பிறக்க முடியும், வேற யாரும் யூதனாக மாற முடியாது.
அவங்களோட முக்கியமான கொள்கைமா, அவன் மட்டும்தான் மனுஷன், அவனுக்கு மட்டும்தான் சொர்க்கம், வேற யாருக்கும் சொர்க்கம் கிடையாது. அவன் பாவம் பண்ணாலும் அவன் வந்து கொஞ்ச நாள் தான் சொர்க்கம், நரகத்துல இருப்பான், அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். அவன் அப்படியே ஒரு கொள்கை உடையவன். அப்போ மத்தவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? நமக்கு நேர்வழியை யார் காட்டுவாங்க? மதினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கால இருந்து மதினாவுக்கு போறதுக்கு முன்னாடியே மதினா மக்களுக்கு நேர்வழியை காட்டுறதுக்காக முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பி வச்சாங்க. அங்க நேர்வழியை காட்டுறதுக்கு அனுப்பி வச்சாங்க உஸ்தாதாக. இங்கிருந்து மதினாவுக்கு போன உடனே ஹவுஸ் கஜ்ரத் கோட்டத்தார் ரெண்டு பேருக்கும் கரம் பிடிச்சு ஈமான சொல்லி கொடுத்து முஸ்லிம்களாக்கி அல்லாஹ்வை அடையாளம் காட்டி அந்த மக்களுக்கு நேர்வழி கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பல நூறு வருஷங்களாக, ஆயிரக்கணக்கு ஆயிரம் வருஷங்களாக அந்த இடத்துல இருக்காங்க யூதர்கள். ஆனா அவங்க களிமா சொல்லி வட்டிக்கு பணம் கொடுத்தாங்கம்மா, சண்டையை மூட்டி விட்டாங்க, ஆயுதங்களை கொடுத்தாங்க. ஆனா அந்த மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வரல. அவங்க யூதர்களாக மாத்திருக்கலாம்னு அந்த மக்களை மாத்தல. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, நாங்க மட்டும்தான் யூதர்களாக இருக்க முடியும், எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் தான் கனெக்ஷன், எங்களுக்கும் இறைவனுக்கும் தான் கனெக்ஷன். நீங்கெல்லாம் எங்களுடைய அடிமைகள் மாதிரி இருந்துகிட்டு நாங்க கொடுக்கறத பிச்சை மாதிரி போட்டுக்கிட்டு நீங்க சாப்பிடலாமே தவிர இருக்க முடியாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன உடனே அந்த மக்களை அல்லாஹோடு கனெக்ட் பண்ணாங்க. அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல வராம இருந்திருந்தா ஒட்டுமொத்த மனிதகுலமும் ஒரே இறைவனான அல்லாஹோடு தன்னை கனெக்ட் பண்ண முடியாம தவிச்சிருக்குமா. இன்னைக்கு எவ்வளவு தாழ்த்தப்பட்ட ஜாதியாக யார் இருந்தாலும் இன்னைக்கு கைப்பிடிச்சு களிமா சொன்னா பக்கத்துல நிறுத்தி நாம என்ன செய்வோம்? அவங்கள தொழுகைக்கு ஒன்னா சேர்த்துக்கொள்வோம். என் சகோதரன் நீ, என் சகோதரி நீ, மாஷா அல்லாஹ், சம்பந்தங்கள் பண்ணவும் தயாரா இருப்போம். காலப்போக்குல எல்லாம் வந்து ஒன்னா கலந்துருவாங்க எல்லாருமே. ஆனா என்ன செய்ய முடியாதுமா. ஆனா அந்த காலகட்டத்துல அப்படியே இருந்திருந்தா இந்த வகையில ஒட்டுமொத்த மனித, அதான் சொல்றேன், இன்னா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல்லில் ஆலமீன், அகிலத்தில் உள்ள அனைவருக்கும் ரஹ்மத்தாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த குர்ஆன் இறங்குன இந்த மாசம் ரமலானுடைய மாசம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இறுதி வேதம் அனுப்பப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்படாமல் இருந்திருந்தால் அல்லாஹ்வை உணரக்கூடிய வாய்ப்பு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் கிடைக்காம தடுத்திருப்பாங்கம்மா யூத இனம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாரையும் யூதனா மாத்தவே மாட்டாங்க. அவங்க யூதனா ஒருத்தன், இப்ப இந்தியால இருந்து ஒருத்தன் நான் யூதன் இனம், நான் இஸ்ரேலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணாங்களா. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு கண்டுபிடிச்ச உடனே அந்த இஸ்ரேலுக்கு யூதர்கள் குடியேறலாம்னு சொன்னாங்க. எப்படி தெரியுமா அவங்க வந்து அனுமதிச்சாங்கம்மா? DNA test பண்ணாங்க. இன்னைக்கும் வந்து இதுல கேரளால ஒரு யூத குடியிருப்பு இருக்கு. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கும் அவங்க சொன்ன அவங்க பதிவு அவங்க பேட்டி எடுத்தப்ப சொல்றாங்க, நாங்களும் இஸ்ரேலுக்கு குடி போகணும்னு சொன்னா டிஎன்ஏ டெஸ்ட்ல எங்களுக்கு யூதனுடைய அந்த டிஎன்ஏ இருந்து டெஸ்ட் பண்ணி இருந்தா தான் எங்களை சேர்த்துக்கிடுவாங்க. இப்ப பிறப்பில யூதனா பிறந்தா தான் அவன் யூதனா இருக்க முடியுமே தவிர வேற யாருமே யூதனாக முடியாது. அப்ப யாருக்குமே நேர்வழி கிடையாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நமக்கு நம்மளுடைய அந்த சமுதாயம் உருவான பின்னாடிதான் ஒட்டுமொத்த மனிதகுலத்திற்கும் ஒரே இறைவனான அல்லாஹோடு கனெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானுடைய மாதம்ங்கிறது பெருமையாக சந்தோஷமாக வழி துகப்பிருல்லாஹ ஹதாக்கும், நமக்கு நேர்வழி கொடுத்துட்டானே அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இருக்குமா. அப்போ தகுதியுடைய மக்களாக நம்ம இருக்கோம். நம்ம தகுதிக்கு தகுந்த வாழ்க்கையை வாழணும் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கொடுக்கப்பட்ட கண்ணியத்தை மனதில் நிலைநிறுத்தி அதற்கு ஏற்றாற் போல பரிசுத்த வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.